அனைவருக்கும் வணக்கம். இரண்டு நாட்களாக சமூக வலைதள ஊடகங்களில் கவி பேரரசு வைரமுத்து, இசை ஞானி இளையராஜா, கங்கை அமரன் உள்ளிட்ட மூவர்களுக்கிடையேயான ஒரு வார்த்தை யுத்தம் தான் மிகப்பெரிய அளவிலே ஒரு பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மூவர்களுக்கிடையேயான இந்த வார்த்தை யுத்தத்தின் அவசியம் என்ன, இது நடப்பது என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்னா சில பல பத்து ஆண்டுகள் காலத்தை ஊடறுத்து பின்னோக்கி சென்று பார்த்தால் நமக்கு இப்ப நடப்பது என்ன, இது ஏன் நடத்தப்படுகிறது, யாரால் நடத்தப்படுகிறது, இப்படி நடப்பது சரிதானா தவறா என்பதையெல்லாம் நம்மால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் சொன்னதற்கு ஏற்ப அல்லது அவர் கேட்டுக்கொண்டதற்கு ஏற்ப நிழல்கள் என்ற படத்தில் இசை ஞானி இளையராஜா அவர்கள் இசையமைக்க கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் இது ஒரு பொன்மாலை பொழுது என்ற பாடலை எழுதி கொடுத்தார். அந்த நிழல்கள் படம் தொடங்கி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த அந்த புன்னகை மன்னன் என்ற திரைப்படம் வரை இருவரும் உள்ளார்ந்த நண்பர்களாக, இணை பிரியாத நண்பர்களாக இருந்துட்டு வந்தாங்க. அந்த இடைப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனைகள், மனக்கசப்புகள், ஒரு கட்டடத்திலே விரிசல் ஏற்பட்டால், ஒரு கட்டடத்திலே பிளவு ஏற்பட்டால் எப்படி அந்த கட்டடம் இரண்டாக பிளவுபட்டு தனித்தனியாக நிற்குமோ, காட்சியளிக்குமோ, அப்படித்தான் இவர்களுடைய நட்பில் விரிசல் ஏற்பட்டு பிளவு ஏற்பட்டு இருவரும் தனித்தனியாக ஆனார்கள். தங்களுடைய தனித்த பாதையில் இருவரும் தனித்தனி பயணம் மேற்கொண்டார்கள். இருவரும் இன்றைய நாள் வரை தனியாகத்தான் செயல்பட்டு கொண்டு கொண்டிருக்கிறார்கள். தங்களது துறைகளை இருவரும் தனிப்பெரும் ஆளுமைகளாக, நிகரற்றவர்களாக வளர்ந்தும் உயர்ந்தும் நிற்கின்றார்கள். இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே இசைஞானி இளையராஜாவுக்கும் கவி பேரரசு வைரமுத்து அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட நட்பு அடுத்து வந்த ஏழே ஆண்டுகளில் இருவருக்கும் இடையேயான நட்பு பிளவுபட்டது. இருவரும் பிரிந்தே போனார்கள். அப்படி இருவரும் பிரிந்த பிறகு பாடகி சுசிலா அறுபத்தி ஐந்து என்ற விழா எடுக்கப்படுகின்றது. அந்த விழாவிற்கு திரைத்துறையை சார்ந்தவர்கள் விருந்தினர்களாக அழைக்கப்படுகிறார்கள். அப்படி இசைஞானி இளையராஜாவும் கவி பேரரசு வைரமுத்து அவர்களும் அங்கே அழைக்கப்படுகிறார்கள். இப்போது இசைஞானி இளையராஜா அவர்கள் மேடையிலே பேச வருகிறார். அவர் எதிரிலே கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் அங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அப்போது இசைஞானி இளையராஜா பேசுகின்றார். கண்ணதாசனைப் போல இந்த உலகத்தில் சிறந்த கவிஞன் யாரும் இல்லை என்று குறிப்பிடுகின்றார். அடுத்து கவி பேரரசு வைரமுத்து பேசுவதற்கு அழைக்கப்படுகிறார். இப்போது கவி பேரரசு வைரமுத்து பேசுகின்றார். கண்ணதாசனை போல சிறந்த கவிஞன் உலகத்தில் வேறு யாரும் இல்லை என்பதில் எங்களுக்கு வேறுபாடு இல்லை. அதே போல எம் எஸ் விஸ்வநாதனை போல் ஒரு சிறந்த இசையமைப்பாளர் இல்லை என்பதிலும் இங்கே நமக்கு மாற்று கருத்தில்லை என்று சொல்லி பதிலடி கொடுக்கின்றார் அதே விழா மேடையில். இப்படியெல்லாம் நடந்தது கடந்த காலங்களில். ஆனால் இரண்டு நாட்களுக்கு முன்னதாக ஒரு மேடையில் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் பேசும்போது ஒன்னு சொல்றாரு.
இசை எவ்வளவு பெரியதோ அவ்வளவு பெரியது மொழி, மொழி எவ்வளவு பெரியதோ அவ்வளவு பெரியது இசை. இரண்டும் கலந்தால்தான் பாட்டு. ஆனால் சில நேரங்களில் சில சந்தர்ப்பங்களில் இசையை விட மொழி உயர்ந்ததாகவும், இன்னும் சில நேரங்களில் மொழியை விட இசை உயர்ந்ததாகவும் திகழ்கின்ற சந்தர்ப்பங்கள் உண்டு. இதை புரிந்து கொண்டவன் ஞானி, புரிந்து கொள்ளாதவன் அஞ்ஞானின்னு சொல்லி பேசி முடிக்கிறார்.
இசை எவ்வளவு பெரிதோ மொழி அவ்வளவு பெரிது, மொழி எவ்வளவு பெரிதோ இசை அவ்வளவு பெரிது. ரெண்டும் கூடினால்தான் அதற்கு பாட்டு என்று பெயர். இரண்டும் கூடினால் அதற்கு பாட்டு. ஆனால் சில நேரங்களில் இசையை விட மொழி உயர்ந்ததாகவும், சில நேரங்களில் மொழியை விட இசை உயர்ந்ததாகவும் திகழுகிற சந்தர்ப்பங்கள் உண்டு. இதை புரிந்து கொள்பவன் ஞானி, புரிந்து கொள்ளாதவன் அஞ்ஞானி.
இப்படி கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் பேசியதில் என்ன தவறு இருக்க முடியும், என்ன குற்றம் இருக்க முடியும்? இசை எவ்வளவு பெரியதோ அவ்வளவு உயர்ந்து அவ்வளவு உயர்ந்தது மொழி, மொழி எவ்வளவு உயர்ந்ததோ அவ்வளவு உயர்ந்தது இசை. ரெண்டுமே சமதட்டுல வைக்கிறார், ரெண்டுமே சமநிலையில வைக்கிறார். ஒன்னு உயர்ந்தது என்றோ இன்னொன்னு தாழ்ந்தது என்று எந்த இடத்திலையும் குறிப்பிடல, இரண்டையும் சமதட்டில் வைக்கின்றார். ஒரு நேரத்துல இசை உயர்ந்தால் இன்னொரு நேரத்துல மொழி உயர்ந்துட்டு போகுது, ஒரு நேரத்துல மொழி உயர்ந்ததுன்னா இன்னொரு நேரத்துல இசை உயர்ந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி இரண்டையும் சமநிலையில வைக்கிறார். ஒன்னை உயர்ந்தது என்றோ உன்னை தாழ்ந்தது என்றோ உன்னை சிறந்தது என்றோ உன்னை சிறந்தது இல்லை என்றோ எந்த இடத்திலையும் குறிப்பிடல. அதனாலதான் இசைஞானி இளையராஜா அவர்கள் இந்த இடத்துல இதுக்காக எந்த இடத்திலும் வாய் திறக்கல. ஏன்? கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் சரியாக பேசியிருக்கிறார் என்பதை மிக சரியாக உணர்ந்திருக்கின்றார், உள்வாங்கியிருக்கின்றார் இசைஞானி இளையராஜா. அதனால்தான் இதுக்கு எதுவுமே வாய் திறந்து இசைஞானி இளையராஜா அவர்கள் இந்த நொடி வரை பேசவே இல்லை. ஆனால் இசைஞானி இளையராஜாவை ஒரு இசை திருடர் என்று சொல்லியும், இசைஞானி இளையராஜாவை பார்த்து நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லி பேசியவர் தான் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள். இப்படி பேசியதற்கு எதிர்வினையாக இழிவாகவும் மலிவாகவும் அருவருப்பாகவும் கேவலமாகவும் பேசியிருக்கின்றார். அவர் வேறு யாரும் அல்ல, இசைஞானி இளையராஜாவினுடைய தம்பியான கங்கை அமரன் தான் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் குறித்து இழிவாகவும் மலிவாகவும் பேசியிருக்கின்றார். சரி, கங்கை அமரன் அப்படி என்னதான் பேசினார் அப்படின்னா, வைரமுத்து எங்களால் வளர்ந்தவர், வைரமுத்து எங்களால் தூக்கிவிடப்பட்டவர். நிழல்கள் படத்தில் இசைஞானி இளையராஜா வைரமுத்துவுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றால் வைரமுத்துவினுடைய எதிர்காலமே ஜீரோ.
இனிமேல் வைரமுத்து அவர்களே என்று சொல்லி கையை நீட்டியும் ஆள்காட்டு விரலை நீட்டியும் ஆட்டியும் வைரமுத்து அவர்களை கடுமையாக கேவலமான உடல் மொழியை பயன்படுத்தி எச்சரிக்கை விடுகின்றார்.
வளர்ந்தவர், எங்களால் தூக்கி விடப்பட்டவர், எங்களால் லிஃப்டில் ஏறி மேலே வந்து பாட்டு எழுதினவர், பொன்மாலை பொழுதுன்னு எழுதினவர். அவர் கிடைச்ச பேர் எல்லாமே நம்ம நினச்சி பார்த்தோம்னா, இளையராஜா அவர்கள் அந்த பாட்டை பார்த்துட்டு ஐயோ இது ஒன்றும் நல்லா இல்லையா, நம்ம நாளைக்கு வச்சுக்கலாம் கம்போசிங் அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா அவருடைய எதிர்காலமே ஜீரோவாக இருக்கும், ஜீரோவாக இருக்கும், ஒன்றும் ஒன்றும் வந்திருக்காது. ஆனால் இனிமேல் வைரமுத்து அவர்களே, மரியாதை தான் பேசிகிட்டு இருக்கேன், இளையராஜா அவர்களை பற்றி ஒரு சின்ன குற்றமோ குறைகளோ நீங்கள் சொல்வதாக இருந்தால் வாயை பொத்திக்கிட்டு இளையராஜா பற்றி மட்டும் பேசாமல்.
அப்படி எச்சரிக்கை விடுத்ததற்கு எதிராகத்தான் மொத்த தமிழ்நாடும் கங்கை அமரனுக்கு கடுமையான கண்டனங்களை இப்போது பதிவு செய்து கொண்டிருக்கின்றது. அப்படி கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்ற மக்கள் ஒரு கேள்வியை கங்கை அமரனுக்கு வைக்கிறாங்க. அதாவது சில பல ஆண்டுகள் வரை கங்கை அமரன் அவர்கள் பற்றி எந்த விதமான சர்ச்சையும் எந்த விதமான பேச்சோ எந்த விதமான குறையும் தமிழ்நாட்டில் எழும்பல. ஆனா சில பல ஆண்டுகளுக்கு முன்னதாக வந்தேறி ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிகள் கும்பலான இந்த பிஜேபி கட்சியில சேர்ந்த பிறகு அந்த மாட்டு அந்த மாட்டு மூத்திரம் குடிக்கிற கும்பலோட சேர்ந்த பிறகு நீங்களும் மாட்டு மூத்திரம் குடிக்க தொடங்கி விட்டீர்களா? அப்படி மாட்டு மூத்திரம் குடிக்க தொடங்கியதால உங்களுடைய மூளை குழம்பி விட்டதா? உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா? அதனால் தான் இப்படி நீங்கள் நடந்து கொள்கிறீர்களா என்று மக்கள் கங்கை அமரனுக்கு கேள்வி விடுத்திருக்காங்க. இந்த கேள்விக்கு பதிலளிக்க வேண்டிய பொறுப்பும் கங்கை அமரனுக்கு உண்டு. சரி, இப்ப கங்கை அமரன் பேசுறாரு இல்லையா? அதாவது இசைஞானி இளையராஜா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நிழல்கள் படத்துல கவி பேரரசு வைரமுத்து அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றால் வைரமுத்துவினுடைய எதிர்காலம் ஜீரோ அப்படின்னு சொல்லி கங்கை அமரன் பேசுறார். இது உண்மையா? நான் உண்மை இல்லை. இசையமை இசைஞானி இளையராஜா அவர்கள் கவி பேரரசு வைரமுத்துவுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றாலும் இன்றைக்கு எந்த அளவிற்கு உச்சம் தொட்டு கவி பேரரசு வைரமுத்து நிற்கிறார்களோ அதே அளவிற்கு உச்சம் தொட்டு நின்னிருப்பாருங்கிறதான் என்னுடைய முடிவு, என்னுடைய எண்ணம். நான் இதுக்கு பல எடுத்துக்காட்டுகளை சொல்ல முடியுங்க, பல பதிவு பண்ண முடியும். ஆனா எல்லாத்தையும் சொல்ல போறல, ஒன்னே ஒன்னு சொல்றேன். அதாவது கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் இளங்கலை பிஏ படித்துக் கொண்டிருக்கின்ற போது வைகறை மேகங்கள் என்று சொல்லி ஒரு கவிதை தொகுப்பு நூலை வெளியிடுகின்றார். கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் இங்க ஒரு கல்லூரியில பிஏ படித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படி படித்துக் கொண்டிருக்கின்றவர் வெளியிட்ட வைகறை மேகங்கள் இன்னொரு கல்லூரியில் பாட புத்தகமாக வைக்கப்படுகிறது. பாருங்க, படித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மாணவர் வெளியிடுகின்ற புத்தகம் இன்னொரு கல்லூரியில் அதே சமகாலத்தில் பாட புத்தகமாக வைக்கப்படுகிறது. இப்ப சொல்லுங்க, கவி பேரரசு வைரமுத்து அவர்களுக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றால் கவி பேரரசு வைரமுத்துடைய எதிர்காலம் கங்கை அமரன் சொல்லுவது போல் ஜீரோவாக ஆகி இருக்குமா என்று உங்கள் கையை மனதிலே வைத்து தீர்ப்பு சொல்லுங்கள். இப்ப இந்த காணொலியினுடைய இறுதி கட்டத்துக்கு வருவோம். அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்னதாக கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் பேசியதும் அதற்கு எதிர்வினையாக இழிவாகவும் அருவருப்பாகவும் கங்கை அமரன் நடந்து கொண்டதையும் பேசியதையும் நாம பார்த்தோம். ஆனா நேற்றைக்கு மே தினம், உழைப்பாளர் தினம், அந்த உழைப்பாளர் தினத்தில் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல ஒரு பாடல் ஒன்றை வெளியிட்டு, எழுத்து வைரமுத்து, இசை இளையராஜா, குரல் ஏசுதாஸ்ன்னு சொல்லி வெளியிட்டு எழுதி வெளியிட்டு, இந்த மூவருக்கும் இந்த பாடல் சொந்தம் அல்ல, உழைக்கும் தோழர் ஒவ்வொருவருக்கும் இந்த பாடல் சொந்தம்னு சொல்லி தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார் ஒரு பாடல். இப்ப இதுவும் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. இறுதியா ஒன்னு இன்னொன்னு சொல்றேன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு கேள்வி ஒண்ணு எழுப்பியிருக்கு. அது என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு பாடல் இசையமைப்பாளருக்கு மட்டும்தான் சொந்தமா, அதை எழுதியவருக்கு சொந்தம் இல்லையா அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. அந்த கேள்வியை உங்களுடைய நினைவுக்கு கொண்டு வந்து உங்களுடைய பார்வைக்கு முன்னால நான் வைக்கிறதோட முடிக்கிறேன் இந்த காணொலி.